திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் 47. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மனையுள் இருந்தவர் மா தவர் ஒப்பர், நினையுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர். மனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம்தானே. கர்ம வினை பயனால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே எப்போதும் இறைவன் சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள் மா பெரும் தவம் செய்பவர்களுக்கு ஈடானவர்கள். இறைவனை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருப்பவர்கள் அவனின் பேரன்பிலேயே எப்போதும் நிற்கின்றார்கள். பனை மரத்தில் கூடுகட்டி வாழும் பருந்து பனை மரத்தின் பலன்களை அனுபவிக்காமல் சுவையான பனம் பழங்களையோ இலைகளையோ பட்டைகளையோ உண்ணாமல் வெளியில் உணவு தேடி அலைகின்றதோ, அதுபோலவே இறைவன் அருகில் இருந்தும் இறைவனை நினைக்காமல் இருக்கின்றவர்களுக்கு பேரின்பம் எப்பொழுதுமே கிடைப்பதில்லை.
திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த 3000 தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து அவற்றின் பொருளை ஓதி உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியை சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூலர் அருளுகிறார். உயிர்கள் அனைத்தும் இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்கின்ற அன்பினால் யாம் உயிர்களுக்கு வைத்த பேரின்ப பரிசு இந்த திருமந்திரம் நூலாகும். இந்த நூலில் உள்ள 3000 பாடல்களில் யாம் வழங்கியிருப்பது இறைவனை அடைந்து முக்தி பெறும் வழிகளும் அதன் முடிவில் இறைவனோடு என்றும் கலந்திருக்கும் பேர் இன்பத்தின் விளக்கங்களும் ஆகும். இறைவனின் அருளால் அறிவுபூர்வமாக இயற்றப்பட்ட இந்த 3000 பாடல்களும் அனைவருக்கும் பொதுவானவையாகும். இந்த 3000 பாடல்களையும் தமது சிந்தையில் வைத்து அவற்றின் பொருள் உணர்ந்து போற்றி வருபவர்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளையும் கொடுக்கும் என்றும் திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.